மருமகளுடன் தகாத உறவு, மாமனாரை கொன்றவர்களுக்கு வழங்கப்பட்ட அதிரடி தண்டனை. யாழ் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கொடூரம், தப்பியோடிய சந்தேக நபர். யாழில் கல்யாண தரகரின் விபரீத செயலால் பரபரப்பு, பெரும் துயரை ஏற்படுத்திய சம்பவம். லட்சம் பணத்துடன் தவறவிடப்பட்ட கைப்பை தவித்த ஆசிரியர், போலீஸ் உத்தியோகத்தரின் நேர்மை. முன்னாள் அமைச்சரின் மகளின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை. பரீட்சை வினாத்தாளில் தகாத வார்த்தை, குழப்பமடைந்த ஆசிரியர்கள் மாணவர்கள். காதலியை கொடூரமாக கொலை செய்து உயிரை மாய்த்த காதலன் பின்னணி குறித்து போலீசார் தகவல். தனது மகனின் மனைவியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்த ஒருவரை தடிகளால் அடித்துக் கொன்ற குற்றச்சாட்டில் 4 பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது மகனின் மனைவியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்த ஒருவரை தடிகளால் அடித்துக் கொன்ற குற்றச்சாட்டில் தந்தை மற்றும் 2 மகன்களையும் குற்றவாளிகள் என கண்டறிந்த பொலன்னறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி 4 பிரதிவாதிகளுக்கும் மரண தண்டனை விதித்துள்ளார். கிங்குராங்கொடு உணகலவெகர சந்தன புகுன பத்தைச் சேர்ந்த 2 தந்தை மற்றும் மகன் உட்பட 4 பிரதிவாதிகளுக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் 5வது மற்றும் 6வது பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட 2 பிரதிவாதிகளுக்கு சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை ஒப்படைத்திருந்தார். மேலும் 2 பிரதிவாதிகளும் விசாரணையின் போது இறந்துவிட்டனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமடைந்த ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சுதுமலை மத்தி மேனிப்பாயைச் சேர்ந்த 45 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கூரிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து குறித்த நபரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்ததன் பின்னர் உயிரிழந்துள்ளார். யாழில் திருமண தரகு பணம் கொடுக்காததால் மனவிரக்தியடைந்த தரகர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சுன்னாகம் சூரவத்தை பகுதியைச் சேர்ந்து 62 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் தனது ஊரில் திருமணம் ஒன்றிற்கு தரகராக செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் அவருக்கான தரகு பணம் கொடுக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த விடயத்தை அவர் இணக்க சபை நீதிமன்றம் வரை கொண்டு சென்றுள்ளார். இருப்பினும் அவர் பதிவு செய்யப்படாத தரகர் என்ற ரீதியில் அவருக்கான பணம் கொடுக்கப்படவில்லை.
இவ்வாறான சூழ்நிலையில் உரும்பிராய் வடக்கு பகுதியில் உள்ள வயலுக்கு சென்று விஷமருந்தி உயிரை மாய்த்துள்ளார். பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பசறை மத்திய மகா வித்தியாலயத்தில் கடமை புரியும் ஆசிரியர் ஒருவரின் 1,70,000 ரூபாய் பணத்துடன் தவறவிட்ட பணப்பையை போலீஸ் நிலைய உத்தியோகஸ்தர் கண்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தவறவிட்ட பணப்பையை கண்டெடுத்த லுணுகலை போலீஸ் நிலைய உத்தியோகஸ்தர் ஒருவர் பசறை போலீசாரிடம் இன்று ஒப்படைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பசறை பல்லேகம பகுதியிலிருந்து கடமைக்கு செல்லும் குறித்த ஆசிரியை தனது இரு பிள்ளைகளை பசறை இசில்பத்தன பாடசாலைக்கு விடுவதற்கு சென்ற வேளை பசறை பிபிலை வீதியில் பசறை 13ஆம் கட்டை பகுதியில் 1,70,000 ரூபாய் பணத்துடன் கைப்பையை தவறவிட்டுள்ளார். ஆசிரியை பசறை மத்திய மகாவித்தியாலய பாடசாலைக்கு கடமைக்கு வந்து பார்க்கும் போது கைப்பை இருக்கவில்லை. இந்நிலையில் கடமை நிமித்தம் நுணுகரை போலீஸ் நிலையத்திலிருந்து பதுளைக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஆசிரியரின் கைப்பையை அவதானித்துள்ளார். அதனை எடுத்து பார்த்தபோது பணம் இருந்துள்ளது. உடனே குறித்த கைப்பையை பசறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் ஒப்படைத்துள்ளார். பின்னர் ஆசிரியருக்கு தன்னுடன் கடமை புரியும் மற்றொரு ஆசிரியரிடமிருந்து அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அழைப்பில் நீங்கள் தவறவிட்ட கைப்பை பசறை போலீஸ் நிலையத்தில் உள்ளதாக தெரிவித்து உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு செல்லுமாறு தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பசறை போலீஸ் நிலையத்திற்கு சென்று தவறவிட்ட கைப்பையை பசறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் போலீஸ் உத்தியோகத்தரின் நேர்மையான செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. போலீசாரை ஏமாற்றி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணரத்னவின் மகள் சரணடையவில்லை என்றால் அவரது சொத்துக்களை முடக்க உத்தரவை பெறுவோம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் அவரும் அவரது கணவரும் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்து பல இடங்களில் போலீசார் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களில் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜீப் தொடர்பான விசாரணை தொடர்பாக கைது செய்யப்பட உள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேயின் மகன் சமீபத்தில் விசாரணைக்கு தொடர்புடைய சட்டவிரோத ஜீப்புடன் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளிடமிருந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே கொள்வனவு செய்துள்ளார். அனுராதபுரம் கல்வி நிலையத்தில் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கடந்த 22ஆம் தேதி வழங்கப்பட்ட புலமை பரிசில் பயிற்சி வினாத்தாளில் ஏற்பட்ட அச்சுப்பிழை காரணமாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இந்த ஆண்டு நடைபெறவிருக்கும் புலமை பரிசில் தேர்வுக்கு தோற்றும் அனுராதபுரம் கல்வி வலயத்தில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் சுமார் 2000 பேர் இந்த புலமை பரிசில் பயிற்சி வினாத்தாளில் பதிலளித்துள்ளனர். அனுராதபுரம் கல்வி வலய அலுவலகத்தால் தயாரிக்கப்பட்ட வினாத்தாள் உரிய பாடசாலை அதிபர்களிடம் வழங்கப்பட்ட பின்னர் அதிபர்கள் தங்கள் பாடசாலைகளில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வினாத்தாளை அச்சிட்டு விநியோகித்துள்ளனர். வினாத்தாளை மாணவர்களுக்கு விநியோகித்த ஆசிரியர்கள் வினாத்தாளை படித்த மாணவர்களும் குழப்பமடைந்துள்ளனர். வினாத்தாளில் தவறுதலாக தகாத வார்த்தைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதனால் தான் மாணவர்கள் பதற்றமடைந்துள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். அதிபர்களின் தகவலின் பேரில் வலய கல்வி அலுவலகம் அச்சுப்பிழைகளை சரி செய்து பாடசாலைக்கு புதிய வினாத்தாளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுகுறித்து மாகாண முதலமைச்சர் மற்றும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரிடம் வினாவிய போது இது தொடர்பான விசாரணை நடாத்தப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை பதியதலாவ காதலியின் கழுத்தை அறுத்து கொல்லப்பட்டமை தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். மரங்கல பகுதியில் நேற்று அதிகாலை வீட்டிற்குள் நுழைந்த இளைஞன் வீட்டிலிருந்து தனது 22 வயது காதலியின் கழுத்தை அறுத்து அவரது தாயையும் தந்தையும் பலத்த காயப்படுத்தி பின்னர் தனது கழுத்தை அறுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். பெண் தனது 3 வருட உறவை முறித்து கொண்டதால் கோபமடைந்த காதலன் இந்த குற்றத்தை செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காதலனால் கத்தியால் குத்தப்பட்டவர் 22 வயதுடைய DM Saroja Udayangani என தெரிய வந்துள்ளது. மேலும் தாக்குதலுக்குள்ளான 62 வயதுடைய தந்தை மற்றும் 60 வயதுடைய தாயார் மட்டக்களப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட இளம்பெண்ணான சரோஜா மொனராகலையைச் சேர்ந்த இளைஞனுடன் சுமார் 3 ஆண்டுகளாக காதலுறவில் இருந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த இளைஞன் சரோஜாவிற்கு பணம் மற்றும் பல்வேறு வழிகளில் உதவி செய்து அவரை திருமணம் செய்து கொள்ள எதிர்பார்த்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. எனினும் சில காலத்திற்கு முன்பு சரோஜா அந்த இளைஞருடன் கொண்டிருந்த காதல் உறவை நிறுத்தியுள்ளார். அவருடைய பெற்றோரும் அந்த இளைஞனை எதிர்த்துள்ளனர். இதன் காரணமாக அந்த இளைஞன் சரோஜா மீதும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீதும் கடும் வெறுப்பை கொண்டிருந்துள்ளார். இளைஞனின் மிரட்டல் காரணமாக சரோஜாவிற்கு கொழும்பில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் வேலைக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் சரோஜா வேறொரு இளைஞருடன் புதிய காதல் உறவை ஏற்படுத்தியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சரோஜா 3 நாட்களுக்கு முன்பு விடுமுறையில் பதியதலாவலில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பியிருந்தார். தனது காதலி வீடு திரும்பியதை அறிந்த இளைஞன் நேற்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். சரோஜா அதிகாலை 2:30 மணியளவில் கொழும்புக்கு செல்ல தயாராகிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் கூர்மையான ஆயுதத்துடன் இளைஞன் முதலில் வீட்டிற்குள் நுழைந்து சரோஜாவின் கழுத்தை அறுத்துள்ளார். பின்னர் வீட்டிலிருந்து அவரது பெற்றோரை கத்தியால் குத்தி காயப்படுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இளைஞனால் கத்தியால் குத்தப்பட்ட இளம்பெண் வீட்டை விட்டு வெளியே ஓடி உறவினர் வீட்டுக்கு சென்று அங்கு உயிரிழந்துள்ளார். வீட்டை விட்டு தப்பிச் சென்ற இளைஞன் கூர்மையான ஆயுதத்தால் தனது கழுத்தை அறுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். மொனராகலையில் இருந்த தனது காதலியின் வீட்டிற்கு அந்த இளைஞன் வந்த மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.